எனக்காகவே மனிதனானார், எனக்காகவே மனிதனானார், எனக்காகவே பாடுபட்டார், எனக்காகவே பாடுபட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனைக் கண்டு திருப்தியாவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார், அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுக்கும் வேளை வந்தபோது அவர்தாமே எருசலேமுக்கு வந்தார். கழுதை குட்டியின் மீது சவாரி செய்தவராக அவர் எருசலேமுக்குள் பவனியாக பிரவேசித்தார். அப்பொழுது ஒரு பெரிய ஜனக்கூட்டம் அவரை சந்திக்கும்படியாக வந்தது. அநேகர் தங்கள் வஸ்திரங்களை விரித்தார்கள். பலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள். முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் ஆகிய திரளான ஜனங்கள், தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். அவர் ஒரு ராஜாவைப் போல கழுதை குட்டியின் மீது சவாரி செய்தவராக நகரத்துக்குள் பிரவேசித்தார். ஆனால் அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு அடிமையைப் போல மனுக்குலத்தின் பாவபாரத்தை தன் மீது சுமந்து கொண்டு எருசலேம் நகரத்துக்கு புறம்பே புறப்பட்டு போனார். சவாரி செய்து உள்ளே வந்தார். பாரம் சுமந்தவராய் வெளியே போனார். அவர் தோளின் மேல் நமது பாவங்களின் பாரம் சிலுவை மரமாக அழுத்தி கொண்டிருந்தது. ஓசன்னா என்று கூறி ஆர்ப்பரித்த ஜனக்கூட்டம் இப்பொழுது அவரை நிந்தித்தது. பாவ நிவாரண பலியிலே போக்காடாக விடப்படும் ஆடு ஜனங்களின் பாரங்களை சுமந்து கொண்டு ஜனசஞ்சாரமற்ற பகுதிகளில் போவது போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவங்களை சுமந்து கொண்டு நகருக்கு வெளியே கொல்கதா மலையை நோக்கி சென்றார். ஆகவேதான் நம் அக்கிரமங்களை அவர் சுமந்தார் என்று தீர்க்கதரிசி கூறுகிறார். நம் பாவங்களை நம்மை விட்டு எடுத்து விலக்கிச் செய்வதற்காக அவர் தேவனுடைய நீதியான ஊழியரானார். தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து பாவிகளாகிய நமக்காக கல்வாரி சிலுவையில் ஜீவனை கொடுத்தார். அதோடு முடிந்து விடவில்லை. அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தார். நாமும் அந்த வெற்றியில் பங்கு பெற வேண்டும் என்று விரும்புகிறார். தன் பாவங்களை ஒத்துக்கொண்டு அவருடைய பலிமரணத்தில் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைக்கிற யாவரும் அந்த வெற்றியில் பங்கு பெற்று மரணத்தை வென்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடன் நித்தியம் வாழுவார்கள். அதாவது பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் நித்திய ஜீவனும் பெற்றுக்கொள்வார்கள். நீங்களும் அவ்வாறே பெற்றிட தேவன் உங்களுக்கு கிருபை அருள்வாராக. ஆமேன்.